ஏன் தேவன் இப்படிப்பட்ட கடினமான உபதேசத்தை இந்த புதிய ஏற்பாட்டு சபைக்கு எழுதி வைத்தாரு? எழுத்தின் பிரகாரமாக கொலை செய்ததான் கொலைங்க, எழுத்தின் பிரகாரமாக விபச்சாரம் செய்ததாங்க விபச்சாரம். ஆனால் உன் சகோதரனை பகைத்தால் நீ மனுஷ கொலைபாதகன். நீ கண்ணினாலே ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்த்தாலே அவளோடு கூட விபச்சாரம் செய்தாயிற்று என்று ஏன் கடினமான உபதேசங்களை புதிய ஏற்பாட்டு சபைக்கு எழுதி வைத்திருக்கிறார்கள்? மோசே சீனாய் மலையிலே அழைக்கப்பட்ட பொழுது தேவன் மாதிரியை காண்பித்தார். அந்த மாதிரி தான் இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும்படியாக அந்த ஆசரிப்பு கூடாரம் இயேசுக்கு நிழலாக இருக்கிறது. ஆசரிப்பு கூடாரம் புதிய ஏற்பாட்டு சபைக்கு நிழலாக இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் உள்ள விசுவாசிகளுக்கு, ஊழியக்காரர்களுக்கு இயேசு காண்பிக்கப்பட்டார். புதிய ஏற்பாட்டில் உள்ள விசுவாசிகளுக்கு இயேசு கொடுக்கப்பட்டார். காண்பிக்கிறதற்கும் கொடுக்கிறதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏன் கொடுக்கப்பட்டார்? நீ ஒரு மேன்மையான ஜீவியம் செய்யும்படியாகவே. தாவீது தவறு செய்யவில்லையா? சாலமோன் தவறு செய்யவில்லையா? யாக்கோபு தவறு செய்யவில்லையா? நான் ஏன் செய்யக்கூடாது என்று அநேகர் இப்படிப்பட்ட காரியங்களை பின்பற்றி கொண்டு தங்களை ஏமாற்றிக் கொண்டு மற்றவர்களையும் ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். கண்ஜாடியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. ஏன் ஈசாக்கை போல நான் வைராக்கியமாய் ஜீவிப்பேன்? ஏன் யோபுவை போல நான் வைராக்கியமாய் ஜீவிப்பேன்? எரேமியாவை போல, ஏசாயா போல, எசேக்கியேலை போல நான் வாழ்வேன் சொல்ல மாட்டீங்களா? பிரியமானவர்களே, மேன்மையான ஜீவியம் செய்யணும். ஏனென்றால் நீங்கள் மேன்மையான இடத்திற்கு போகும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.